எல்லாருக்கும் வணக்கங்க. நிலைவாசலில் என்னென்ன விஷயங்கள் வந்து செஞ்சு நம்ம வந்து வழிபடலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து நிறையவே சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அதுக்கு வந்து நான் thanks சொன்னால் மட்டும் பத்தாது, இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பொதுவாக ஒரு வீடு கட்டும் பொழுது பூமி பூஜைக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய முக்கியமான பூஜைனா வாசக்கால் நடுறது தாங்க. அதுக்கு நிலவாசல்னே பேர் இருக்குது. காரணம், நிலைத்த தெய்வீக சக்திகள் அந்த இடத்துல இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தாங்க. ஒரு வீடு அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு இடம் இல்லைங்க. ஒரு வீட்டுக்குள்ளே போனோம்னா அமைதியான சூழல் இருக்கும். அந்த வீட்டில் தெய்வீக அம்சம் வந்து இருக்கும். ஒரு மகாலட்சுமியோட கடாட்சமாக ஒரு வீடு வந்து இருக்குன்னே சொல்லுவாங்க. சில வீடு பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் அதில் ஒரு அருள் சக்தி கூட நம்மளுக்கு தெரியாது. இல்லை அந்த வீடு ஏதோ ஒரு மியூசியம் மாதிரி இருக்குங்க, வீட்டுக்குள்ளே நல்லா இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது வந்து எந்த ஒரு உணர்வுமே தோணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு வீடுன்றது எல்லாருக்குமே வந்துட்டு நிம்மதியை தரக்கூடிய இடமாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய இடமாகவும், வீடு வந்து அங்கே செல்லக்கூடிய எல்லார்களுக்குமே அருள் ஆற்றலையும் தரக்கூடிய இடமாகவும் இருக்குன்னே சொல்லுவாங்க. அதனால தான் நிலைவாசல் வைக்கும் பொழுதே சக்தியுடைய நவதானியங்கள், செப்பு, ஒரு சில பேர் வந்துட்டு தங்கம் கூட தகடாக வைக்கிற பழக்கம் வந்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நவரத்ன கற்கள், நாணயங்கள் வைப்பாங்க, வெண் சங்கு வந்து பதிப்பாங்க. இந்த மாதிரி நல்ல ஆகவும் சக்தியுடைய பொருட்களை எல்லாமே வந்து அந்த நிலவாசலில் பயன்படுத்துவாங்க. அப்படி என்ன நிலவாசலில் இருக்குது, எந்த தெய்வங்க அருள் புரியும் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம குலதெய்வம் தாங்க நம்மளுக்கு அருள் புரியும். பொதுவாக குலதெய்வ கோயிலுக்கு போகும்பொழுது வாக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறது நிறையா பேர் கேட்டிருப்போம். என்னென்னா, எங்கள் வீட்டில் காவல் தெய்வமாக நின்று காக்கணும்னு அந்த தெய்வத்திட்ட வேண்டிக்கிற வழக்கம் எல்லாருக்குமே இன்றைக்கி வரைக்கும் இருக்குங்க. ஒரு வீட்டில் காவலாக நின்று காத்து காத்து நம்மளை வந்து சக்தி கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயம் குலதெய்வமாக தான் இருக்க முடியுங்க. அந்த குலதெய்வம் நிலவாசலில் தான் வந்து வீட்டை காப்பாற்றவே ஆரம்பிக்கிறாங்க. நிலப்படி வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக தன்மையுடையதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வாசல் படியில் உட்காரக்கூடாது, நின்றுக்கிட்டு யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது, நிலப்படிக்கு குறுக்க எதுவும் கொடுத்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெளியே போகும் பொழுது நிலப்படி தட்டுச்சு அப்படின்னா உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா தான் போவாங்க. அதுவும் பூஜை அறைக்கு போய் விபூதியெல்லாம் வச்சுட்டு போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு தான் வந்து எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு தான் போவாங்க.
இன்னொன்று, ஒரு வீட்டுக்கு நன்மையோ தீமையோ நிலப்படி தாண்டி தான் உள்ளே வர முடியும். தீய சக்திகளை வெளியே நிறுத்தி நல்ல சக்திகளை வீட்டுக்குள்ளே விடக்கூடிய சக்தி நிலப்படிக்கு உண்டு. அதனையும் தாண்டி நிலைவாசல் அமைக்கும் பொழுது இந்தந்த மரங்களில் தான் செய்யணும், இந்தந்த மரங்களில் குறிப்பிட்ட மரங்களை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க அப்போவே சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி பார்த்து பார்த்து செஞ்ச நிலவாசலை நம்மளும் நல்லபடியாக பராமரிக்கணுங்க. ஒரு வீட்டில் தெய்வங்களை எப்படியெல்லாம் கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு நிலவாசல் படியும் கவனிக்கணுங்க. ஒருத்தருக்கு எத்தனை தெய்வம் அருள் கிடைச்சாலும் குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வீட்டில் நிம்மதி இருக்கணும்னா குலதெய்வம் அருள் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். பணம் சம்பாரித்து சம்பாரித்து வீட்டுக்குள்ளே வைக்கிறோங்க, ஆனால் ஏதோ ஒரு வழியில் செலவாகிட்டே போகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட காக்கும் தெய்வமாகிய குலதெய்வமோட அருள் வந்து நம்மளுக்கு இல்லைன்னு தாங்க அர்த்தம். அதனால் அத்தனை நலன்களையும் தரக்கூடிய குலதெய்வத்தை நம்மளும் வந்து வழிபடணும். ஏன் பூஜை அறையில் வந்துட்டு நம்ம குலதெய்வத்தை வந்து நின்று வழிபடக்கூடாதா, அவங்க வந்து நிற்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கான்ட்ரவர்சியாக வந்து கொஸ்டின் கேட்பீங்க. ஒரு வீடுனா அதுக்கு வந்து காவல்னு வரும் பொழுது அது வாசலில் இருந்து தாங்க வரும். அப்போது காவலுக்குரியவர் வாசலில் தான் இருப்பார். அருள் புரியக்கூடிய தெய்வமாகிய பூஜை அறையிலையும் வைக்கலாங்க. அதனால் தெய்வங்கள் வந்து எங்கேயுமே இருப்பாங்கன்னே நம்ம சொல்லலாம். எங்கேயும் நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. பராமரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சாவே நம்மளுக்கு போதுங்க. நம்மளால் ரொம்ப வந்து ரோஸ் வாட்டரெல்லாம் ஊற்றி மஞ்சளில் ஊற்றி தண்ணியில் கலந்து அது இப்படி தான் நம்ம வந்து பொட்டு வச்சு ரொம்ப வந்து நம்ம இது பண்ணணுன்னெல்லாம் இல்லைங்க. சாதாரணமாக மஞ்சள் பொடியில் தண்ணியில் கலந்து அதை வந்து நம்ம ஒற்றை எண்ணிக்கையில் தான் வைக்கணும். 5 7 9ன்னு தான் நம்ம குங்குமம் பொட்டு வந்து வைக்கணும். ஒரு சில வீட்டில் வந்து வட்டமாக பொட்டு வச்சு நடுவில் வந்து நாமம் போட்டு பழக்கம் இருக்குது. அதுதான் வழக்கம், அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் அதுவும் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து எப்பயுமே வந்து டிசைன் மட்டும் இருக்குது, டிசைனாக இருக்குது, நாங்கள் எப்படி வைக்கிறது அப்படின்னு பயந்தீங்கன்னா கவலையே படாதீங்க. நீங்கள் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு பாருங்கள். அதே மாதிரி நிலவாசலில் தோரணம் வந்து கட்டணுங்க. மாவிலை வந்து கட்டுங்க. முடியாதவங்க பிளாஸ்டிக்கில் அலங்கார பொருளில் இருக்குது அப்படின்னா அதை வாங்கி கட்டலாம்னா தயவு செஞ்சு அதை கட்டாதீங்க. அது வெறும் அலங்கார பொருளாக மட்டும்தான் இருக்கும். மாவிலை வந்து நம்ம கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு, காஞ்சு போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. மாவிலை வந்து காய காய தான் அதுக்கும் சக்தி இருக்கும். மரம் இருக்குது, அடிக்கடி கிடைக்கும் அப்படின்றவங்க அதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம், தப்பில்லை. ஆடி மாதம் வந்தால் அதில் வேப்பிலையும் வந்து நம்ம கட்டிக்கலாம். அதே மாதிரி ஊரில் கொடி கட்டும்போது வீட்டுக்கு வீடு வேப்பிலை வந்து சொருகி வைப்பாங்க. காப்பு கட்டுறதுக்கு ஒரு அடையாளமாக வந்து நம்ம வீட்டு வீட்டுக்கு வேப்பிலை வந்து சொருகுவாங்க. மாவிலை மட்டும் கூட நம்ம வந்து கட்டலாங்க. அதுக்கப்புறமா நம்ம பூஜை அறையில் ஊதுபத்தி கற்பூரம் காட்டும்போது பூஜை அறையில் மட்டும்தான் காட்டணுமா, நிலவாசலில் காட்டக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் ஊதுபத்தி கற்பூரம் வந்து பூஜை அறையில் காட்டுறீங்களோ அப்போ நீங்கள் வீட்டு வெளியே வாசலில் போய் நின்று வாசலுக்குமே காட்டுங்க. இது வந்து எப்போல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பண்ணலாம். இல்லை அப்படின்னா செவ்வாய் வெள்ளி வந்து நீங்கள் செய்யும் பொழுது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் பொட்டு வைக்கும் பொழுது நாங்கள் விளக்கு மாத்தாலேயோ மாப்பாலேயோ வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு துணி வச்சுக்கோங்க. ஈரம் பண்ணி நல்லா வந்து தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நார்மலாக எப்பயும் துடைக்கிற மாதிரி கையாலேயே துடைச்சிங்க அப்படின்னா அந்த மஞ்சள் குங்குமம் அழகாக வெளியே வந்துடும். வச்சு வச்சு அந்த இடத்துல வந்து மஞ்சள் வந்து ஆயிருச்சு, கரையே ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க கவலையப்படாதீங்க. அது வந்து நம்ம பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது போயிடும். மஞ்சள் வைக்கிறனால எந்த தப்புமே இல்லைங்க. அதே மாதிரி நிலவாசலுக்கு பூஜை செய்யும் பொழுது நிலவாசலுக்கு கீழே இந்த ரெண்டு சைடுமே வந்துட்டு பூ வச்சுட்டு நீங்கள் அகல் விளக்கில் விளக்கு ஏற்றலாம். காலையில் மாலை ரெண்டு நேரமே ஏற்றுங்க. அது வந்து வீட்டுக்கு ஒரு தனி பாசிட்டிவ் வைப்ரேஷனே கொடுக்கும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயாரோட எல்லா அருளுமே நம்ம வீட்டில் நிலச்சி நிற்கும்னே சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வழக்கமாக செய்கிற பூஜையை வந்து செஞ்சுக்கலாம். இது டெய்லியுமே செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும்னே சொல்கிறாங்க. அடுத்து நிலவாசல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு வைக்கும் பொழுது நம்மளுக்கு தீய சக்திகள் வந்து நம்ம வீடு தேடி நம்ம வரமாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறமா நம்ம காமாட்சி விளக்கு வந்து ஏற்றலாம். இது வந்து பெண்கள் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் ஆண்களும் செய்யலாங்க. ஒரு சிலர் நினைக்கலாம் வாரம் வாரம் எப்படி மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வெள்ளி செவ்வாய்க்காவது நீங்கள் வைங்க, அது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம எப்படி மஞ்சள் குங்குமம் வச்சா ரொம்பவே வந்து அந்த இடம் ஃபுல்லாக மஞ்சள் ஆயிரும்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. நம்ம எப்படியுமே நம்ம வாடகை வந்து காலி பண்ணிட்டு போகும் பொழுது நம்ம பெயிண்ட் அடித்து தான் கொடுப்போம். அப்போ வந்து பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா அந்த மஞ்சள் வந்து உங்களுக்கு மறைஞ்சிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் வந்து வாரம் வாரம் எப்படி நாங்கள் வந்து பூஜை வந்து செய்யும் பொழுது நாங்கள் மஞ்சள் குங்குமம் வைப்போம், நாங்கள் வந்து டைம் இல்லை, அது மட்டும் இல்லைங்க, அதை நான் தொடச்சி நான் க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது, நாங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அந்த பெயிண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, மஞ்சள் சிகப்பு பெயிண்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும், வாங்கி அடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் அடிக்காதீங்க. அது வெறும் அழகுக்கு மட்டும்தான். நீங்கள் கையால் மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் வைக்கும் பொழுது அது ரொம்பவே நல்லது. ஏன்னா மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி. கரப்பான் பூச்சி, கரையான் இதெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு கிருமிகளுமே வராது. அதே மாதிரி கரையான் வச்சுச்சு அப்படின்னா முதல்ல வீட்டு வாசப்படியிலேருந்து தாங்க வீட்டுக்குள்ளே போகும். அதனால் நீங்கள் வந்து மஞ்சள் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அந்த காலத்துலலாம் மஞ்சள் தடவி தடவி தான் வீட்டை வந்து பாதுகாத்தாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல அருள் சக்தியுமே கொடுக்கக்கூடியது மஞ்சளுக்கு உள்ள தன்மை வந்து இருக்குங்க. குலதெய்வ கோயிலில் இருந்து வரும் பொழுது எலுமிச்சம்பழம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் துணியில் கட்டி நம்ம நிலவாசலை வந்து கட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கட்டலாம். இல்லை அப்படின்னா சோத்து கத்தாழை, படிகாரம், எலுமிச்சம்பழத்தில் மிளகா கோர்த்து வைக்கிறது, இந்த மாதிரிலாம் திருஷ்டி கட்டுவாங்க. அது வந்து நிறையா கட்டுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் நிறையா வந்து திருஷ்டிக்காக கட்டி கட்டி அதுவே ஒரு திருஷ்டி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ஒன்று மட்டும் கட்டுங்க. அது நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அது கண்டிப்பாக வந்து நல்லது தான் நடக்கும்.
ஏதாவது நம்ம வந்து கட்டினாலோ போதும், ஏதாவது ஒன்று மட்டும் கட்டினா போதும். எலுமிச்சம்பழம் இல்லைனா சோத்துக்கற்றாழை ஏதாவது ஒன்று கட்டினாவே போதுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் நம்மளால் கட்டி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா தயவு செஞ்சு அதை கட்டாதீங்க. ஏன்னா எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் நம்மளுக்கு வேறு வழியே கிடையாது. நல்ல மன நிம்மதியும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிலவாசல் படியை வந்து நீங்கள் வந்து வழிபட்டு வரலாம். குலதெய்வத்தோட அருளுமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते।